அஸ்ஸலாமு அலைக்கும். மிக அழகாக காட்சி தருகின்ற இந்த கட்டிடம் எங்கே இருக்கின்றது அஹ், என்பதை பற்றி நீங்கள் யோசிப்பீர்கள். இது வேறு எங்கேயும் இல்லை, அனுராதபுரம் மாவட்ட நாச்சியாதீவில் அமைந்துள்ள அஹ், வாழுந்தோட்டம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அமைய பெற்றுள்ள ஒரு சிறிய தக்கியா தான் இப்பொழுது அஹ், உங்களுக்கு தெரிகின்ற இந்த தக்கியா. இது இப்பொழுது ஐவேளை தொழுகைக்காக அஹ், மக்கள் வருகின்ற ஒரு இடமாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஐந்து நேரமும் அதான் ஒலிக்கப்பட்டு அஹ், அல்லாவை தியானிப்பதற்காக இப்பிரதேசத்தில் உள்ள இப்பகுதியில் உள்ள மக்கள் இங்கு வந்து தமது கடமையை நிறைவேற்றிக் கொள்கின்றார்கள். இந்த தக்கியா பள்ளிவாசலுக்கென்று ஒரு இமாம் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் மூலம் தொழுகை நடாத்தப்பட்டு மக்கள் அஹ், தொழுதுவிட்டு செல்கின்றார்கள். ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் கடந்த காலங்களில் அஹ், இந்த தக்கியா அனுராதபுரம் மாவட்டத்திலே அஹ், பிரபலியம் வாய்ந்த ஒன்றாக அப்பொழுது காணப்பட்டது. வாழுந்தோட்டத்து தக்கியா என்று சொல்லக்கூடிய இந்த தக்கியாவில் முன்பு தொழுகைகள் இடம்பெறுவதில்லை. வெறுமனே வருடத்துக்கு ஒரு தடவை கந்தூரி மாத்திரம் கொடுக்கின்ற இடமாகத்தான் அப்பொழுது இந்த தக்கியா காணப்பட்டது. அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் இங்கு வந்து அஹ், தமது நேர்ச்சைகளை இங்கு நிறைவேற்றிவிட்டு செல்வார்கள். ஆனால் இந்த தக்கியாவில் அஹ், அதாவது அஹ், அடங்கப்பட்ட தடயங்கள் எதுவும் இங்கே தென்படவில்லை. ஷேகு சிக்கந்தர் ஒளியுல்லா நாயகம் என்ற பெயரில்தான் இங்கு கந்தூரி அப்பொழுது கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் அப்படி ஒருவர் இங்கு அடங்கப்பட்டதற்கான எந்த தடயங்களோ ஆதாரங்களோ இங்கு தெரியவில்லை. ஆனால் நீண்ட காலமாக நான் நினைக்கிறேன் சுமார் நூறு இருநூறு வருடங்களுக்கு முன்பிருந்தே மக்கள் இதை வருடத்துக்கு ஒரு தடவை இங்கு வந்து அஹ், தமது நேர்ச்சைகளை நிறைவேற்றிவிட்டு அஹ், கந்தூரி சோறு சமைத்து அஹ், அதை ஊர் மக்களுக்கு பகிர்ந்தளித்து விட்டு செல்கின்ற வழக்கமாகத்தான் இருந்தது. அத்துடன் அஹ், நிறைய ம், பொதுவாக அஹ், மக்கள் அஹ், நேர்ச்சைகளை வைத்துவிட்டு அதை நிறைவேற்றுவதற்காகவும் இங்கு வருகை தருவார்கள். அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள மக்கள் அஹ், இதற்கென்றே வருடத்தில் ஒரு முறை நடைபெறுகின்ற இந்த கந்தூரி விழாவுக்கு சமூகம் தந்து தமது நேர்ச்சைகளை செலுத்திவிட்டு அன்றிரவும் இங்கே தங்கிவிட்டு அடுத்த நாள் காலையில் செல்வது வழக்கமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அந்த நிலை மாற்றப்பட்டிருக்கின்றது. படைத்தவன் அல்லாஹ்விடம் மாத்திரம்தான் நாங்கள் உதவி தேட வேண்டும். அஹ், படைப்பாளிகளிடம் எந்த உதவியும் தேடுவதற்கு எங்களுக்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. எனவே அந்த அடிப்படையில் இப்பொழுதுள்ள உலமாக்கள் பொதுமக்களுக்கு மிக அழகாக தெளிவுபடுத்தியதன் பின்னால் பொதுமக்கள் இதை கைவிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அஹ், கந்தூரி இப்போது நடைபெறுவதில்லை. இங்கு நேர்ச்சை காணிக்கைகள் எதுவுமே இல்லை.
என்றாலும் இங்கே ஐவேளை தொழுகைக்கான ஏற்பாடுகளை பள்ளிவாசல் நிர்வாகம் செய்து கொடுத்து இப்பொழுது இங்கே தொழுகை ஐவே ஐந்து நேரமும் தொழுகை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றும் பொழுது இன்றும் இப்பொழுதும் கூட அந்நிய சமூகத்தினர் இந்த இடத்திலே ஒரு நம்பிக்கையை வைத்து அவர்கள் செல்கின்ற போதெல்லாம் இங்கே தமது காணிக்கைகளை இந்த பள்ளிவாசலின் இடதுபுறத்திலே அமைந்துள்ள உண்டியலிலே செலுத்திவிட்டு செல்வதையும் நாங்கள் பார்க்கின்றோம். அது அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் செய்கின்ற விடயம் என்றாலும் இப்பொழுது முஸ்லிம்களாகிய நாங்கள், அதாவது இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்து காணிக்கை செலுத்துவதோ அல்லது நேர்ச்சை வைப்பதோ அல்லது கொடிமரத்துக்கு கீழால் நின்று காணிக்கைகளை கட்டி நேர்ச்சைகள் செய்வதோ அல்லது இப்படியான விடயங்களை இப்பொழுது யாருமே செய்வதில்லை. ஆனால் இப்பொழுது இந்த இடம் தொழுகைக்காக மட்டும் பயன்படுத்தப்படுகின்ற இடமாகத்தான் இந்த இடம் இப்பொழுது மாறியிருக்கின்றது. அண்மை காலமாக இந்த இடத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவை ஏற்பட்ட பொழுது அப்போதிருந்த பள்ளிவாசல் நிர்வாகிகள் இவற்றை பெரிதாக கட்டி ஒரு பெரிய பள்ளிவாசலாக மாற்றுவதற்கான எடுத்த முயற்சிகள் சில இடைஞ்சல்கள் காரணமாக அப்போது தற்காலிகமாக கைவிடப்பட்டிருந்தது. அது இன்றும் அந்த தடைகள் பெரிதளவு இல்லாவிட்டாலும் நிறைய தடைகள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இப்பொழுது இருந்த அந்த சிறிய தக்கியாவை சில ஜன்னல்கள் கதவுகளை இட்டு சிறிது பெருசாக்கி உள்பகுதி தரைக்கு காப்பீடிடப்பட்டு மிக அழகாக தொழுகைக்காக இந்த இடம் தயார்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம். எனவே இந்த இடம்தான் நாச்சியாதீவு வாழுந்தோட்டம் என்று அழைக்கக்கூடிய இந்த இடம். ஆனால் மீண்டும் என்னால் சொல்ல முடியும், இங்கு எந்த அவுலியாக்கள் அடங்கப்பட்டதற்கான தடையோ அல்லது கபுரிஸ்தானோ எதுவுமே இங்கு கிடையாது. ஆனால் அப்போதிருந்து மக்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த இடத்தை வணங்கி வந்தார்கள் என்று தான் சொல்ல முடியும். ஆனால் இப்பொழுது அது மாற்றப்பட்டு விட்டது. மிக சந்தோஷமான விடயம். இப்போது மக்கள் ஐந்து நேரம் தொழுகைக்காக மட்டும் இங்கு வந்து தொழுதுவிட்டு தமது கடமையை நிறைவேற்றி செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த அழகாக காட்சி தருகின்ற இந்த இடம்தான் இந்த நாச்சியாதீவின் குளத்து பகுதியில் அமைந்துள்ள, அதாவது வில்லு ரோட்டுக்கு செல்கின்ற பாசிமடு பகுதியில் அமைந்துள்ள ஒரு தக்கியா தான் இந்த தக்கியா. இந்த தக்கியா நான் நினைக்கிறேன் மிக நீண்ட நாட்களாக இந்த இடத்திலே இருந்து வருகின்றது. முஸ்லிம்களுடைய ஒரு பெரிய சொத்தாக, இந்த கிராமத்து மக்களின் ஒரு பெரிய சொத்தாக இந்த இடம் காணப்படுகின்றது. இந்த இடத்தை கூட அபகரித்து கொள்வதற்கு எடுத்த பலர் எடுத்த முயற்சிகள் கடைசியில் தோல்வியில் அமைந்ததையும் நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம். எனவே இந்த இடம் மிகவும் பெருமதியான இடம், இந்த ஊர் மக்களுடைய சொத்து. இதை இந்த ஊர் மக்கள் மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும், பாவிக்க வேண்டும் என்றுதான் இந்த ஊர் மக்களுடைய மிக விருப்பமான ஒன்றாக காணப்படுகின்றது. இது ஒரு பெரிய வளாகமாக, பெரிய தோட்டமாக இந்த தக்கியா பள்ளிவாசல் தோட்டம் இப்பொழுதும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த பகுதியில் காணப்படுகின்ற இந்த கட்டிடம் அஹ், முழுமைப்படுத்தப்படவில்லை. முழுமையாக இருந்த கட்டடம் ஏதோ ஒரு அடிப்படையில் அவை தூர்ந்து காணப்படுகின்றன. அஹ், இன்றும் கூட இந்த நீர் தாங்கியின் ஊடாகத்தான் மக்கள் ஒழு செய்வதற்கான தண்ணீர் அஹ், இங்கு வழங்கப்படுகின்றது. அப்படி ஒரு சிறந்த அஹ், அடுத்தது அஹ், இந்த வளாகத்தில் நிறைய தென்னை மரங்கள் இப்பொழுதும் காணப்படுகின்றன. இதிலே ஒவ்வொரு காலாண்டுக்கு ஒரு தடவை தேங்காய்கள் பறிக்கப்பட்டு அவை பள்ளிவாசலின் ஊடாக விற்பனை செய்யப்பட்டு பள்ளிவாசலின் பைத்துல் மாலில் அந்த பணம் சேர்க்கப்படுவதையும் நாங்கள் அறிவோம். இப்படி பெருமதி வாய்ந்த ஒரு நாச்சியாதீவு மக்களின் ஒரு சொத்து தான் இந்த வாழந்தோட்டத்து தக்கியா பள்ளிவாசல். எனவே இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். பார்த்துவிட்டு இதுவரை லைக் செய்யாதவர்கள் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவித்து உதவுமாறு மிக அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து வருகின்ற அஹ், வீடியோ காட்சிகள் அஹ், உங்களுக்கு நிறைய தகவல்களை தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. அஹ், பத்திரிகை செய்தித்தாள் கண்ணோட்டம் ஒன்றையும் ஒவ்வொரு நாளும் அஹ், ஒவ்வொரு நாளும் வெளிவருகின்ற தேசிய பத்திரிகையிலிருந்து தொகுத்து வழங்கலாம் என்றும் நினைக்கின்றேன். எனவே உங்களுடைய பூரணமான ஆதரவுக்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் இந்த யூடியூப் தளம் தொடர்ந்து இயங்கும் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு அஹ், விடை பெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வஸ்ஸலாம்.